அல்லேலூயா. ரெண்டாவது ஒரு வசனத்தை படிக்கலாம். லூக்கா சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். லூக்கா பத்தொன்பது பதினேழு. சீக்கிரமா.
எஜமான் அவனை நோக்கி, நல்லது, உத்தம ஊழியக்காரனே, கொஞ்சத்துல உண்மை உள்ளவனாய் இருந்தபடியால்
எஜமான் அவனை நோக்கி, நல்லது, உத்தம ஊழியக்காரனே, கொஞ்சத்திலே உண்மை உள்ளவனாய் இருந்தாய்,
பத்து பட்டணங்களுக்கு அதிகாரியாய் இரு என்றான்.
பத்து பட்டணங்களுக்கு நீ அதிகாரி அதிகாரியாய் இரு என்றார். அல்லேலூயா. இப்போ மூணாவது, அதாவது ரெண்டாவது நான் உங்களுக்கு சொல்றது என்னன்னா, கொஞ்சத்துல உண்மையா இருக்கிற வாழ்க்கை. என்கிட்ட கொஞ்சம் தான் இருக்கு, அந்த கொஞ்சத்துல நான் கர்த்தருக்கு கொடுக்க வேண்டியதை கொடுப்பேன். எனக்கு கொஞ்சம் தான் வருமானம், நான் கர்த்தருக்கு உண்மையா இருப்பேன். கர்த்தரை கனம் பண்ணாம எனக்குன்னு நான் எடுத்துக்க மாட்டேன். கொஞ்சம் தான் என் வாழ்க்கையில இருக்கு. கடன் அடைக்கணும், சீட்டு கட்டணும், எனக்கு பிள்ளைகளை பார்க்கணும், என் தேவைகளை சந்திக்கணும், அரிசி வாங்கணும், கடன் அடைக்கணும், எல்லாம் இருந்தாலும் கொஞ்சம் தான் இருக்கு எனக்கு. அதுல நான் உண்மையா தேவனுக்கு இருக்க வேண்டும் என்று சொல்லி நீ கொஞ்சம் வருமானத்துல கூட கர்த்தருக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்து, ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்து, சொல்ற புரியுதா? உண்மையாய் நீ செய்ய வேண்டியதை செய்து, உண்மையாய் கடனை அடைத்து கையில அதுக்கு பிறகு ஒண்ணு இல்லைன்னாலும் பரவாயில்ல, உன் வாழ்க்கையை கர்த்தர் வெறுமையா விட மாட்டார். அடுத்தது உன் வாழ்க்கையில ஆண்டவர் எடுத்து வைக்கிற ஸ்டெப்பு தான் ரொம்ப ஆசீர்வாதமா இருக்கும். ஏன்னா நீ உண்மையா நடந்து கொண்டா. அல்லேலூயா. நூறே நூறு ரூபாய் இருந்துச்சு. நான் பைபிள் காலேஜ் படிக்கும் போது எனக்கு கொடுத்த ஒருத்தர் கொடுத்த காணிக்கை நூறு ரூபா. அந்த நூறு ரூபாயை எடுத்துக்கிட்டு செருப்பு வாங்குறதுக்கு வேகமா போறேன். பேட்டா செப்பல் எழுபத்தஞ்சு ரூபா. எனக்கு பேட்டா செப்பல் ரொம்ப பிடிக்கும். அது வாங்குறதுக்காக வேகமா சாமியார் மடத்தை நோக்கி, காட்டாத்துறையிலிருந்து சாமியார் மடத்தை நோக்கி போறேன். மார்த்தாண்ட ரூட்டு போய்கிட்டு இருக்கும்போது பாதி தூரம் போயிட்டேன். பாதி தூரம் போன உடனே ஒரு சகோதரி அங்கிருந்து வந்தாங்க, காட்டாத்துறை சபைக்கு வர்றவங்க. அவங்க என்ன பார்த்தாங்க. பார்த்துட்டு, தம்பி நல்லா இருக்கியா அப்படின்னு அவங்க பையில இருந்து ஒரு நொங்கு சொல்லி எடுத்து எனக்கு கொடுத்துட்டு போறாங்க. ஆண்டவர் சொன்னார், என்னுடைய மகள்கிட்ட அந்த நூறு ரூபாய் எடுத்து கொடுத்துட்டேன். அல்லேலூயா. அவன் வீட்டு மேல ஓலை போடுறதுக்கு ஒரு இருபது ஓலை போட்டாதான் வீடு ஒழுகாம இருக்கும். இந்த ஓலை போடுறதுக்கு அவ காசு இல்லாம இருக்கா. நூறு ரூபாய் கொடுத்துட்றான் ஆண்டவர். நான் உடனே அக்கா அக்கான்னு கூப்பிட்டேன். அவங்க போயிட்டாங்க ரொம்ப தூரம். நானும் திரும்பி ஓடுறேன். கொஞ்ச தூரம் போனோடனே சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன் சாட்சி. நிறுத்தினேன். அக்கா, இந்த ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க சொல்றாரு, நீங்க வீட்டுக்கு மேல ஓலை போட்டுருங்க. அதெல்லாம் ஆண்டவர் என்னோட தத்துரூபமா பேசின அனுபவம். ஓலை போட்டிருங்க, வீடு ஒழுகுதில்ல அப்படின்னு கொடுத்தேன் அப்படின்னு நின்னாங்க. கண்ணீரோட என்னை பார்த்தாங்க. அக்கா, ஆண்டவர் தான் கொடுக்க சொன்னாரு. தம்பி, நீயே பைபிள் காலேஜ் படிக்கிற, உனக்கே தேவை இருக்கு, எனக்கு எப்படி கொடுக்குற? இல்லைக்கா, நான் கொடுத்தா ஆண்டவர் எனக்கு கொடுப்பார். அந்த விசுவாசத்துக்கு ஆண்டவர் உன்னை கனம் பண்ணுவாருன்னு கண்ணீரோட வாங்கிட்டு அந்த ஓலையும் போட்டு முடிச்சாச்சு. அல்லேலூயா. முதல் நாள் செப்பல் இல்லை, ரெண்டாவது நாள் செப்பல் இல்லை, மூணாவது நாள் செப்பல் இல்லை, அந்த வாரம் பூரா செப்பல் இல்லை. அந்த வாரத்துல ஒரு ஊழியர் கூட்டம், பாஸ்டர்ஸ் மீட்டிங், எங்க தலைமை பாஸ்டர் வச்சிருக்காங்க. காலையில எட்டு மணிக்கெல்லாம் நாகர்கோயில் வந்துடணும்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. காசு இல்லை. அல்லேலூயா. காலையில எட்டு மணிக்கு திடீர்னு அவங்க புறப்படும் போது எட்டு மணிக்கு அங்க இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க புறப்படுறதுக்கு முன்னால எபினேசர் கூப்பிடு அப்படின்னாங்க. நான் வந்து நின்னேன். எல்லாம் ரெடியாகி இருக்கு, குளிச்சுட்டேன். காலையில மாடெல்லாம் கழுவிட்டேன். மாடு கழுவுறவங்க மாடெல்லாம் நல்லா கழுவுறேன். மாடெல்லாம் கழுவி சுத்தம் பண்ணி பால் கறக்க விட்டுட்டேன். துணி மாத்திட்டியா? வண்டி ஏறு, வண்டியில ஏறு, பைபிள் இது பைபிள் தூக்கிட்டு வந்து வண்டியில ஏறு. அந்த பையன் தூக்குனா வண்டியில ஏறினா வாங்க உக்காந்துட்டேன். நேராக நாகர்கோயிலில் கொண்டு வந்து விட்டாங்க. எனக்கு நாகர்கோயில் வரணும்னா எட்டு மணிக்கு அங்கே வரணும்னா காசு இல்லை. ஏழு மணிக்கு பாஸ் புறப்படுறாரு. என்னையும் கூட்டிட்டு போயிட்டார். அங்க போய் இறங்கினேன். இறங்கி ஊழியர் கூட்டம் தொடங்குறதுக்கு முன்னால ஒரு சகோதரி வந்தாங்க. உங்களை தான் நான் தரிசனத்துல பார்த்தேன், அல்லேலூயா அப்படின்னு ஒரு கையில ஒரு கவரை கொடுத்தாங்க. கவர்ல ஆயிரம் ரூபாய். கவர்ல ஆயிரம். எவ்வளவு கொடுத்தேன்? தேவன் உண்மை உள்ளவர். நான் உண்மையா இருக்க நான் சொன்னதுக்கு ஏன் உண்மையை கர்த்தர் பார்க்கிறார், என் வாழ்க்கையை ஆசீர்வதிக்கணும்னு அவர் நினைக்கும் போது நான் ஏன் ஆண்டவர் சொன்னதை செய்யக்கூடாது? நீங்க எத்தனை பேர் ஆண்டவருடைய விஷயத்துல சம்பாதிக்கிறதுல ஓஎஃப் கூட வரட்டும், நூறு ரூபாய் எடுத்து ஆண்டவருக்கு ஏன் உன்னால வைக்க முடியல? ஏன் உன்னால நிறைவான மனசோட ஆண்டவருக்குரியது ஆண்டவருக்கு உண்மையா கொடுக்க முடியல?
உன் மனசு சரியில்லை, நீ ரட்சிக்கப்படல, தேவனுடைய உண்மையை குறித்து உனக்கு தெரியல. அவர் வாக்குத்தத்தத்தில் உண்மை உள்ளவர். ஜெயம் கொடுக்கிறேன்னா அந்த ஆண்டு முழுக்க உனக்கு ஜெயம் கொடுத்து நடத்த போறார். நீ கர்த்தருக்கு உண்மையா இல்லாம இருந்தா உனக்கு எப்படி ஜெயம் வரும்? எல்லாரும் முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணுவோம். இன்னும் மீதி வசனங்களை நாம் கர்த்தருக்கு சித்தமானா அடுத்த வாரம் சொல்றேன். எல்லாரும் முழங்கால் படியிடுங்க. சரி, இப்ப அந்த பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தை பெறணுமானா நம்ம எவைகளிலெல்லாம் உண்மையா இருக்கணும்? எப்படிப்பட்ட உண்மை நமக்கு வேணும்? ஒரு ஏழு வசனத்தை உங்களுக்கு நான் சொல்லணும். முதலாவது பகுதி. அல்லேலூயா. உற்சாகமா சொல்லுங்க, அல்லேலூயா. எண்ணாகம புத்தகம் பனிரெண்டு ஏழு, புதிய ஏற்பாட்டுல எபிரேயர் மூணு மூணு ரெண்டு. எண்ணாகம புத்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம், புதிய ஏற்பாட்டுல எபிரேயர் மூணாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் படிங்க.
என் தாசனா என் தாசனாகிய மோசேயே மோசேயோ மோசேயோ அப்படிப்பட்டவன் அல்ல.
என் தாசனாகிய மோசே மோசேயோ அப்படிப்பட்டவன் அல்ல,
என் வீட்டில் எங்கும் அவன் உண்மையுள்ளவன்.
என் வீட்டில் எங்கும் அவன் உண்மை உள்ளவன். முதலாவது தேவன் எதிர்பார்க்கிறது என்னன்னா, என் வீட்டுல எங்கும் உண்மை உள்ளவனா இருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. என் வீட்டுல அவன் எப்படி இருக்கணும்? எங்கும் உண்மை உள்ளவனா இருக்க வேண்டும். சிசிடிவி இல்லாத, கேமரா இல்லாத காலம். அப்ப நான் ஆபீஸ்ல வேலை செஞ்சேன், காட்டாத்துறையில் ஃபுல் காஸ்பிள்ல பைபிள் காலேஜ் படிக்கும்போது அங்க பார்ட் டைம் அங்க சில ஒர்க்கெல்லாம் இருக்கும். அந்த ஒர்க்கில் ஆபீஸ் ஒர்க் எனக்கு. பாஸ்டர் என்ன பண்ணுவாருன்னா, அப்ப சிசிடிவி கேமராலாம் கிடையாது, இப்பதானே வந்திருக்கு. ஒரு கட்டு பணத்தை தூக்கி அப்படியே குப்பை தொட்டியில போட்டு போவார். அல்லேலூயா. மறந்து போடுவாரா நினைவா போடுவாரா தெரியல, எல்லாம் பாருங்களேன். நான் தான், என்னை தவிர அந்த ஆபீஸ்ல வேற யாரும் இருக்க வாய்ப்பில்லை. யாரும் என்னுடைய அனுமதி இல்லாம உள்ள வரவும் முடியாது. யாரும் விசிட் பண்ணணும்னா கூட என்கிட்ட வந்து கையெழுத்து போட்டு தான் உள்ள போய் விசிட் பண்ணணும். அப்படி ஒரு டைம். அப்போ உள்ள போவேன். இந்த குப்பை கூடையெல்லாம் எடுத்துட்டு போறது யாரு? நான் தான். எடுத்து குப்பை கூடையை தூக்கி இன்னொரு பா பாத்திரத்தில் கொட்டணும். கொட்டி எடுத்துட்டு போகும்போது குப்பை கூடையிலேருந்து ஒரு டப்புன்னு ஒரு கட்டு பணம் வந்து அல்லேலூயா, அல்லேலூயா. என்ன பெருமைப்படுத்திக்கிறதுக்கு நான் சொல்லலை, உண்மை தேவைங்கிறதுக்காக எச்சரிப்புக்கு சொல்றேன். திடீர்னு எனக்கு ஒரு யோசனை, பாஸ்டர் மறந்துட்டு குப்பையில பணத்தை போட்டு போயிட்டாரு, இதெல்லாம் ஞாபகம் இருக்காது அப்படின்னு சாத்தான் சொல்லுது. என்ன சொல்லுது? பாஸ்டர் மறந்து குப்பை கூடையில போட்டு போயிட்டாரு, இது அவருக்கு தேட போறது இல்லை அப்படின்னு சாத்தான் சொல்லுது. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீ உண்மையாய் இரு, நீ உண்மையாய் இரு. உடனே நான் என்ன பண்ணேன், அந்த பணத்தை கொண்டு போய் பாஸ்டருடைய புக்கெல்லாம் சைட்ல மேசையில் வச்சிருப்பாரு. அந்த மேசை போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஆபீஸ்க்குள்ள, அது மாதிரி எங்க ஆபீஸ்ல ஒரு மேசை, அந்த மேசையில சைட்ல புக் அடுக்கி வச்சிருப்பாரு. அந்த புக்குக்கு சைட்ல கொண்டு போய் சொருவி யாருக்கும் தெரியாதபடிக்கு மூடி வச்சுட்டேன். பாஸ்டர் வந்து கேட்கணும், நான் எடுத்து கொடுத்துடணும். பாஸ்டர் கேட்கவே இல்லை. பாஸ்டர் என்ன செய்யல, கேட்கவே இல்லை. எவ்வளவு நாளா கேட்கல. பாஸ்டர் அடிக்கடி கன்வென்ஷன் பிரசங்கம் பண்ண போவாங்க, பெரிய பெரிய மீட்டிங்லாம் போவாங்க. தமுக்கம் மைதானத்துல மதுரையில நெல்லை ஜெபராஜோட பேசுவாங்க, பெரிய பெரிய ஊழியக்காரங்களோட. அதற்கு நீ இணையாய் சிங்க உபதேச சிங்கம்னு எங்க பாஸ்டருக்கு பேரு, அப்படி பேசிட்டு வருவாங்க. அல்லேலூயா. ஒரு வாரம் கேட்கல, ரெண்டு வாரம் கேட்கல, ஒரு மாசமும் கேட்கல, கேட்கவே இல்லை. அல்லேலூயா. நான் பார்த்தேன், பாஸ்டர் கேட்கட்டா என்ன, நம்மளே போய் சொல்லி எடுத்து கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு நேரா போனேன். அந்த புக்கை விலக்கிட்டு பாஸ்டர் ஆபீஸ்ல உட்காந்து இருக்கும்போது அந்த நோட்டு கட்டை எடுத்து, பாஸ்டர் இது குப்பை கூடையில இந்த இந்த தேதியில கிடந்துச்சு, நான் எடுத்து இதுல வச்சிருந்தேன், நீங்க கேட்பீங்கன்னு நினைச்சேன், நானும் மறந்துட்டேன், நீங்களும் மறந்துட்டீங்க அப்படின்ட்டு கொடுத்தேன். கொடுத்த உடனே பாஸ்டர் கை கொடுக்கணும். கை குலுக்கிட்டு சொன்னாரு, இந்த பணம் எங்கேயோ மிஸ் பண்ணிட்டேன்னு நினைச்சேன், சரி போனது போட்டு, ஆனா கர்த்தர் நமக்கு தேவை அதிகமா இருக்கு, சந்திப்பாருன்னு நான் நம்பி இருந்துட்டேன். நீ வந்து கரெக்டா அதை எடுத்து வச்சு கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷம், உண்மையா தான் நடந்துக்கணும்பா அப்படின்னு ஒரு பாராட்டு கூட தெரிவிக்கல. அவர் உண்மையா நடந்துக்கப்பா நல்லது அப்படின்ட்டார். அல்லேலூயா. இரண்டாவது வாரம் ஒரு லட்சம் ரூபாய் என் கையில கொடுத்து அந்த சர்ச்சுக்கு மேல் பக்கத்துல போடக்கூடிய ஓடு அதெல்லாம் வாங்கி இன்னொரு சர்ச்சுக்கும் சேர்த்து ஓடு வாங்கிட்டு இந்த சர்ச்சில் போய் இறக்கிட்டு அந்த லாரியை கொண்டு போய் அங்க போய் அந்த சர்ச்சிலையும் இறக்கிட்டு வான்னு அனுப்பி விட்டார்.
நான் அங்கே போய் சின்ன பையன் அங்கே போய் பர்ச்சேஸ் பண்றேன். பர்ச்சேஸ் பண்ணிட்டு அந்த லோ லோடை ஏற்றிட்டு மீன்பாடி லாரி, பெரிய லாரி ஏற்றிட்டு வழியில வரும்போது அந்த டிரைவருக்கு நொங்கு வாங்கி கொடுத்தேன், ஜூஸ் வாங்கி கொடுத்தேன், அதையும் எழுதி வச்சுக்கிட்டேன். கரெக்டாக கொண்டு போய் அடுத்த சர்ச்சில் அவர் சொன்ன சர்ச்சிலையும் இறங்கிட்டேன். திரும்ப கொண்டு வந்து காட்டாத்துறையில் இறங்கிட்டேன். காசு மீதி இருக்கான்னு கேட்கவே இல்லை, மீதி இருக்கான்னு கேட்கவே இல்லை. நான் எல்லாம் கணக்கு முடிச்சுட்டு பாஸ்டர்கிட்ட போனேன். பாஸ்டர் முடிச்சுட்டானே, முடிச்சிட்டியா? ம், நல்லா பண்ணியிருக்க, பரவாயில்லப்பா, ரொம்ப தெம்பா கரெக்டாக பண்ணிட்டு வந்துட்டேன், ரொம்ப சந்தோஷம், போயிட்டு வா அப்படின்னு அனுப்பிச்சு விட்டாரு. இல்லை பாஸ்டர், இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் மீதி. எவ்வளோ இருக்கு? எப்போ நான் சொல்றது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி. இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் மீதி இருக்கு பாஸ்டர்னு எண்ணி கணக்கு பண்ணி இவ்வளோ இன்னாருக்கு இவ்வளோ வாங்கி கொடுத்தேன், இன்னாருக்கு இவ்வளோ காசு கொடுத்தேன், இந்த சீட்டோட விலை எவ்வளோ, அதுக்கு லாரி வாடகை எவ்வளோ, மீதி இருபத்தஞ்சாயிரம் இருக்குன்னு பாஸ்டர்கிட்ட ஒப்படைச்சிட்டு இறங்கிட்டேன். அல்லேலூயா. அன்னைக்கெல்லாம் அது எனக்கு பெருசா தெரியல, பாராட்டெல்லாம் கிடையாது. ஆனால் என் வாழ்க்கையினுடைய அடுத்த பகுதிக்கு நான் வரும்போது அந்த ஆசீர்வாதத்தை என் வாழ்நாளில் தேவை வரும்போதெல்லாம் கொடுத்து கொடுத்து ஆசீர்வதிச்சார். அல்லேலூயா. அப்ப எனக்கு ஒரு உணர்வு உண்மையா இருக்கும். பாசமா ஒரு பர்ஸ் வச்சிருப்பா, அந்த பர்ஸ்ல எவ்வளவு இருக்குன்னு இது வரைக்கும் எனக்கு தெரியாது. நான் தேடவும் மாட்டேன். ஏன் என்கிட்ட பர்ஸு கிடக்கு, அப்ப பாசமா கேட்டு நானா போய் எடுத்து பாரு அப்படின்னு சொன்ன பிறகுதான் எடுத்து பார்ப்பேன். இது வரைக்கும் உண்மையா இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்படி உண்மையா இருந்த காரியங்களில தேவனுடைய வீட்டில தேவன் எங்களை கைவிடவே இல்லை. இது என்ன ஆசீர்வாதம்? பரிபூர்ண ஆசீர்வாதத்தை கொண்டு வருவதற்கான பாதை. நாம எந்த அளவுக்கு தேவனுடைய வீட்டில் உண்மையா இருக்கிறோம்? சரி, தேவனுடைய வீட்டின் உண்மை என்றால் என்ன? ஒரு வீடுன்னா அந்த வீட்டுல கிச்சன் இருக்குமா இல்லையா? அந்த வீட்டுல பெட்ரூம் இருக்குமா இல்லையா? அந்த வீட்டுல ஸ்டோர் ரூம் இருக்குமா இல்லையா? அல்லேலூயா. அந்த வீட்டுல கேஷ் ரூம் இருக்குமா இல்லையா? மோசைய ஆண்டவர் அவருடைய வீட்டுல இருக்கிற எந்த பகுதிக்கு கொண்டு விட்டாலும் அங்க மோசே எப்படித்தான் இருப்பார்? உண்மையா இருக்கும். ஆமென், அல்லேலூயா. சில வேளை நம்மளை வீட்டுல உள்ள விட்டா யாரும் இல்லை, இப்படி இப்படி பார்த்து சர்க்கரை வாரி வாயில போடு, ரெண்டு வாழைப்பழம் இருக்கு, ஒரு வாழைப்பழத்தை தின்னுவிடு. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த வாழைப்பழத்தையும் தின்று. எனக்கு எப்பவுமே மறக்க முடியாத விஷயம்தான் கோடம்பாக்கத்துக்கு மாம்பழம் கொண்டு போன விஷயம். உண்மை உள்ளவன் எல்லாம் மாம்பழம் கோடம்பாக்கத்துக்கு கொண்டு போய்கிட்டு இருக்கோம். அல்லேலூயா. வழியில கொண்டு போய் அந்த மாம்பழத்தை கொடுக்கணும். எங்க கொடுக்கணும்? பாஸ்டர் வீட்டுல கொடுக்கணும் காணிக்கையா. எல்லாரும் பின்னால உட்கார்ந்துருக்காங்க. என்னமோ துரதிருஷ்டவசமா நான் முன்னால உட்காந்துட்டேன். நானும் பாஸ்டமாவும் இங்க பையன் காலி ஆக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா பழத்தை நீ தின்னு, இந்தா நீ தின்னு, இந்தா நீ தின்னு கொண்டு வந்து கொடுத்தவரே என்ன பண்றாரு? ஷேர் பண்ணி விடுறாரு. கடைசியில இறங்கி மாம்பழம் எங்க அப்படின்னு கேட்டா ரெண்டு இருக்கு. அல்லேலூயா. ரெண்டை கொண்டு போய் காணிக்கையா கொடுக்கணும். அப்ப எப்படிப்பட்ட காணிக்கை நம்ம கொண்டு கொடுக்கிறோம்? எச்சம் பண்ணிட்டு கொண்டு போய் கொடுக்கணும். தேவனுடைய ஊழியக்காரன் கொடுக்கிற காணிக்கை பூரணமாய் வந்ததா, எச்சம் பண்ணிட்டு வந்ததா? சிலர் வீட்டுல வாழைப்பழம் சரி பலாப்பழம் உளுந்து உடைஞ்சு அது இதெல்லாம் கொத்தி விரியெல்லாம் கொத்தி முடிச்ச பிறகு தூக்கின்னு வந்து சபையில இந்தாங்க காணிக்கையா வச்சுக்கோங்க அப்படிங்கிறது. சிலரு கடலை நிலக்கடலை தானியம் வர கொண்டு வர காணிக்க மண்ணோட இருக்கும். ஏன் மண்ணை தட்டி பெருக்கிட்டு நல்லா கழுவிட்டு கொண்டு வந்து காய வச்சு நல்ல உச்சிதமா கொண்டு வந்து கொடுத்தாங்கன்னா உண்மை கிடையாது. அல்லேலூயா. அதுவும் பத்து மரக்கா விளைஞ்சிச்சுனாக்கா இங்க எவ்வளவுதான் வரும்? கொஞ்சோண்டு அள்ளி பையில போட்டு வரும். பத்து ரூபாய் சம்பாரிச்சியா, ஒரு ரூபாய் எடுத்து தேவனுக்கு உனக்கு வைக்க முடியலன்னா நீ உண்மை இல்லாதவன். உனக்கு எப்படி பரிபூர்ண ஆசீர்வாதம் கிடைக்கும்? மோசே தேவனுடைய வீட்டில், தேவனுடைய வீட்டில் பைபிளை திறக்காத, தேவனுடைய வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன், எங்க விட்டாலும் உண்மையா இருப்பார் அப்படின்னு யார் சொல்றது? ஆண்டவரே சாட்சி கொடுக்கிறார். நீங்க தேவனுடைய வீட்டுல உங்களை உள்ள விட்டா அல்லேலூயா, ஃபேனை போட்டா நிறுத்த மாட்டீங்க, பாலை காய வச்சா ஸ்டவ் ஆஃப் பண்ண மாட்டீங்க, லைட்டை போட்டா நிறுத்த மாட்டீங்க. நீங்க போய் போயிட்டே இருப்பிய. சரி, இந்த வாரத்துல சபையில நம்ம சாப்பாடு போடுற சொல்லி இருக்கிறோம், எல்லாருமா சேர்ந்து கூடி நின்று செஞ்சாதானே நல்லது அப்படிங்கிற எண்ணத்துல வரமாட்டிய. போன வாரம் ஒத்துக்கிறவிய சாம்பாரை போடலான்னு, போன வாரம் அந்த வேலை முடிஞ்சு போச்சு. இந்த வாரம் யாரும் கிட்ட கூட நெருங்க மாட்டிய. மறுபடியும் நாங்க தான் வெங்காயம் வெட்டணும், நாங்க தான் பூண்டு உரிக்கணும், பாஸ்டமா தான் பூண்டு உரிக்கணும், பாஸ்டர் தான் வெங்காயம் வெட்டணும். என்னது உண்மை உள்ள வாழ்க்கையா? உண்மையா இருக்குதா எல்லாம்? அல்லேலூயா, அல்லேலூயா. வீட்டில் உண்மை. உங்க வீட்டுல கூட, உங்க வீட்டுல பிள்ளைகளே இங்க பார், நீ எழுதலாம், கவனி. உங்க வீட்டுல ஒரு பொருள் ஒரு பணம் உங்க அப்பா அம்மா விட்டு போனா ஒரு பொருள் இருந்தா அதை காக்கணுமே தவிர எடுத்து வாயில போட்டுறக்கூடாது, எடுத்து பாக்கெட்ல போட்டுறக்கூடாது, பானிபூரி வாங்கி தின்றக்கூடாது. வணங்குச்சா? ஒரு இடத்துல ஒரு பொருள் அடுத்தவன் பொருள் கிடந்துச்சுன்னா அந்த பொருள் எவனும் பார்க்கறான்னு பார்க்க கூடாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அல்லேலூயா. இப்ப சமீபத்துல கேள்விப்பட்டேன், ஒரு அம்மா அவசர அவசரமா முண்டி அடிச்சு எல்லாம் பஸ்ல இருந்து இறங்கும் போது அந்த அம்மா இறங்கி ஓடி போயிடுச்சு, பஸ் எடுத்துட்டு போயிட்டான். கட்சியில பார்த்தாதான் தெரிஞ்சிச்சு, இந்த அம்மா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பணத்தோட பேக்கை விட்டுட்டு போயிடுச்சு. கீழே இறங்கி பஸ் போயிடுச்சு. எந்த நம்பருன்னு தெரியாது, எந்த பஸ்ன்னு தெரியாது. அல்லேலூயா. பிறகு அந்த கண்டக்டர் கடைசியா ஒரு செக்கிங் அப்படின்னு கொஞ்சம் விசிட் பக்கம் வரும்போது சீட்டு பார்த்து வந்தாரு. சீட்டுகளை பார்த்துட்டு வரும்போது அங்க ஒரு பை இருக்கு. பை எடுத்துட்டு கொண்டு போய் டிரைவர்கிட்ட கொடுத்தாரு. அண்ணன் இந்த மாதிரி யாரோ பைய வச்சுட்டு போயிட்டாங்க. சரி பார்த்தாரு, பார்த்து எண்ணி பார்த்தாங்க இருபத்தி ஆறாயிரம் இருபத்தி ஆறாயிரமோ இருபத்தி ஐயாயிரமோ இருக்குது. அதுல கொஞ்சம் நகையும் இருக்கு. இந்த அம்மாவுக்கு ஒண்ணும் புரியல, எந்த பஸ்ஸை தேடுறது, எந்த பக்கம் போறது, எந்த பக்கம் எந்த ஊருக்கு போற பஸ்ன்னு தெரியாது. அப்படி இப்படிமா கடைசியில கதறிக்கிட்டு அழுதுகிட்டு அப்படி சுத்தி அடிச்சு எப்படியோ வந்துச்சு. எங்க வந்துச்சு? கிளாம்பாக்கத்துக்கு வந்துச்சு. கிளாம்பாக்கத்துக்கு வந்து அல்லேலூயா, கிளாம்பாக்கத்துக்கு வந்து என்னடா அந்த மாதிரி ஆகி போச்சே அப்படின்ட்டு அழுதுகிட்டு சுத்திட்டு எந்த வண்டி எந்த வண்டின்னு பார்த்துட்டு தெரியுது. அப்போ ஒரு மனுஷன், என்னம்மா பாக்குற, ஏம்மா அந்த மாதிரி பதட்டமா இருக்கு, இந்த மாதிரி பைய விட்டாங்க, அதுல இருபத்தஞ்சாயிரம் ரூபாயும் நகையும் இருந்துச்சு, எங்க பண்றதுன்னு தெரியல, எந்த பஸ்ஸில் கேட்க கேட்கறது எனக்கு ஒன்றும் புரியலையே, பஸ்ஸு தெரிஞ்சாதானே கேட்க முடியும், வண்டியின் நம்பரும் தெரியாது. புலம்பி நிற்கும் போது அங்க இருந்த அந்த டைம் கீப்பர் அந்த அம்மாவை கூப்பிட்டு, வாமா இங்கதான் ஒப்படைச்சிருக்காங்க, ஏதோ நல்ல காலம் உன்னுடைய பணம் இங்கே இருக்கு, நீ எடுத்துட்டு போ.
இப்ப இதுல நான் எதுக்காக சொல்றேன்னா, உண்மையா எங்க வந்து சேர்ந்து போச்சு? உண்மையா சம்பாதிச்ச பணம் உண்மையா வந்து சேர்ந்து போச்சு கைக்கு. இதுல என்ன நடக்கும்னா, விட்டவங்களுக்கு ஆசீர்வாதம் வந்துருச்சு. இவங்களுடைய மன வாழ்த்து ஆண்டவருடைய வாழ்த்தா மாறி, அது யாரு சீட்ல பார்த்தாலும், யார் எடுத்து டிரைவர்கிட்ட ஒப்படைச்சாலும், அதை கொண்டு அதிகாரிகிட்ட ஒப்படைச்சா, அதிகாரி கூட அடிச்சிடலாம் இல்ல, அதிகாரியும் உண்மையா கொடுத்த மாதிரி இவ்வளவு பேருக்கு ஆசீர்வாதம் வரும். நான் சொல்றேன், எப்படி இருக்கணும்? என் வீட்டில் எங்கும் உண்மை. அப்ப வீட்டுல உண்மை உள்ளவர்களாய் இருங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னும் ஒரு வசனத்தை நான் சொல்ல போறேன். இன்னும் ஒரு வசனத்தை நான் சொல்லிட்டு உங்களுக்கு ஜெபம் பண்ணி முடிக்க போறேன். எனக்கும் டைம் இல்லை. ஆஹ்.